السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காலங்களை படைத்தவனாக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த காலங்களை மாறி மாறி சுழலச் செய்யக்கூடியவனாகவும் அவனே காணப்படுகிறான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தசுப்பு தஹர், அல்லாஹ் சொல்வதாக, காலத்தை திட்டாதீர்கள், வ அன தஹர், நானே காலமாவேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுல் குதுசியிலே சொல்கிறார்கள். நானே காலமாவேன் என்றால் அந்த காலத்தை படைத்ததும் நான் தான், அந்த காலத்தை சுழலச் செய்வதும் நான் தான் என்பதை நபி அல்லாஹு தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த காலத்தை பொறுத்தவரையில் இதை அல்லாஹு தஆலா வானங்களையும் பூமியையும் படைக்கிற போதே 12 மாதங்களாக படைத்து விட்டான். அந்த 12 மாதங்களும் மக்கள் மத்தியிலே புழக்கத்திலே இருந்து வந்தது. இறுதியிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே தான் அந்த மாதங்கள் ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. ஒழுங்குபடுத்துதல் என்றால் முதலாவது மாதம் முஹர்ரம் என்றும் 12வது மாதம் துல் ஹஜ்ஜி என்றும் ஒழுங்குபடுத்தப்பட்டது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில். முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஹிஜ்ராவை அடிப்படையாக வைத்து ஹிஜ்ரி காலண்டர் என்ற ஒரு வருட நாள் கணிப்பீட்டு முறையை உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே அறிமுகப்படுத்துகிறார்கள். இந்த அடிப்படையிலே முஸ்லிம்களுடைய புது வருடம் என்பது ஹிஜ்ரா அடிப்படையிலே தோன்றுகிறதே தவிர ஏனைய எந்த முறையிலும் தோன்றுவது கிடையாது. இருந்தாலும் கூட முஸ்லிம்களுடைய புது வருடம் வருகிறது என்பதற்காக வேண்டி அந்த புது வருடத்தை விழாவாக கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது. முஸ்லிம்கள் ஹிஜ்ரா புத்தாண்டை அல்லது முஹர்ரம் மாதத்தை விழா கோலமாக கொண்டாடுவதற்கோ அதை எதிர்கொள்வதற்கோ எந்த அனுமதியும் மார்க்கத்தில் இல்லை என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். முஹர்ரம் புது வருடத்தில் வாழ்த்துக்கள் சொல்வது கூட மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. இதை நாம் இங்கே ஏன் குறிப்பிடுகிறோம் என்றால், முஸ்லிம்களுடைய புது வருடத்தை கொண்டாடுவதே மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை என்றால் பிற சமுதாயத்தவர்களின் புது வருடங்களை எப்படி ஒரு முஸ்லிம் கொண்டாட முடியும் என்பதை சிந்திப்பதற்காக வேண்டித்தான் இந்த செய்தியை இங்கே நாம் பதிவு செய்கிறோம். இப்போது புது வருடம், கிறிஸ்தவர்களுடைய புது வருடம் பிறக்கப் போகிறது.
கிறிஸ்துமஸ் வரப்போகிறது. நிறைய பேர் இந்த புது வருடத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி Happy New Year என்று வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதற்காக வேண்டி நிறைய பரிசுகள் வழங்கிக் கொள்வதையும் பார்க்கிறோம். சில முஸ்லீம்கள் இதை பட்டாசுகள் கொளுத்தி கேளிக்கைகளில் ஈடுபட்டு வரவேற்பதையும் கொண்டாடுவதையும் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எந்த வகையிலும் நம்முடைய குழந்தைகள் கூட இந்த புது வருடத்தை வரவேற்பதற்கும் கொண்டாடுவதற்கும் நாம் அனுமதி கொடுக்க கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்மஸ் என்பதும் கிறிஸ்தவ புத்தாண்டு என்பதும் கிறிஸ்தவர்களுக்குரியது, முஸ்லிம்களுக்குரியதல்ல. முஸ்லிம்களுடைய புத்தாண்டாகிய ஹிஜ்ரா ஆண்டையே நாம் கொண்டாடக்கூடாது என்றால், முஸ்லிம்களுடைய முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தை விழாவாக நாம் எடுக்கக்கூடாது என்றால், எப்படி நாம் இந்த பிறக்கப் போகிற விழாவாக கொண்டாட முடியும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இங்கேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுத்த ஒரு எச்சரிக்கை நம் அனைவருடைய கவனத்திற்கும் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் பிற சமூகங்களுக்கு ஒப்பாகிறாரோ அவரும் அவர்களை சார்ந்தவர்தான் என்று சொன்னார்கள். எனவே கிறிஸ்தவ புது வருடத்தை கொண்டாடுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள், அதற்கு விழா எடுக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள், அதற்காக வேண்டி வாழ்த்து சொல்லுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள். எனவே முஸ்லிம்களிடம் இது வருமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றிய குற்றத்திற்கு ஆளாகி விடுவார்கள். அது SMS ஊடாக இருந்தாலும் சரிதான், ஃபேஸ்புக் ஊடாக இருந்தாலும் சரிதான், எந்த முறையிலும் ஒரு முஸ்லிமிடத்திலே இந்த புது வருடம் கொண்டாடுவதற்கான சிந்தனை வரக்கூடாது. நம்முடைய தனித்துவத்தை நாம் பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கென்று தனி கொள்கை, நமக்கென்று தனி கலாச்சாரம் இருக்கிறது. அல் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித்தந்த கொள்கையும் கலாச்சாரமும் நம்மிடத்தில் பேணப்படுமாக இருந்தால் நிச்சயமாக நாம் முன்னேற்றம் அடையலாம், கண்ணியமாக வாழலாம், மறுமையில் வெற்றி பெறலாம். எனவே பிறக்கப் போகிற கிறிஸ்தவர்களுடைய புத்தாண்டை முஸ்லீம்கள் எந்த வகையிலும் பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அதை விழாவாக கொண்டாடக்கூடாது, அதற்கு வாழ்த்து சொல்லக்கூடாது, வாழ்த்து சொன்னாலும் அதற்கு நாம் பதில் சொல்லக்கூடாது. இந்த புது வருடத்திற்காக அன்பளிப்புகள் பரிமாறக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் நேர்வழியில் வாழ்ந்து நேர்வழியோடு மரணிக்க அருள் பாலிப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புது வருடத்திற்கு தயார் செய்த ஸ்பெஷல் உணவு வகைகள் பிற மதத்தவர்கள் தந்தால் சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்க ரீதியான சட்டம் கூடாது.
அதில் வாத பிரதிவாதங்கள் அதெல்லாம் வைத்து கடைசியில் கூடும் பண்ண முடிப்பார்கள். வாத பிரதிவாதங்கள்லாம் வச்சு சிறுபான்மை மைனாரிட்டியுடைய சூழ்நிலை அப்படி என்று சொல்லி கூடுமன்னு முடிப்பார்கள். முதலாவது மார்க்க ரீதியாக கொண்டு கூடுமா கூடாதாண்டு விளங்குறதுக்கு தெளிவான ஒரு அளவுகோல் இருக்குது. மார்க்கத்துக்கு முரணான வைபவம் என்றால் புது வருட கொண்டாட்டம் மார்க்கத்துக்கு முரணான வைபவம் என்றது எந்த ஒரு முஸ்லீமும் சந்தேகப்படுறதுக்கு அதில் எதுவுமே இல்லை. ஏன்னா சுருக்கமாக சொல்கிறேன்னா அல்லாஹு தாலா புள்ள பெற்ற நாள் அப்படித்தானே என்கிற, அதாவது முதலாம் திகதி அப்படி வச்சுக்கிறாங்க. சட்டப்படி இந்த நாளா என்றது ரெண்டாவது, சட்டப்படி இந்த நாளா என்றது இரண்டாவது. கிபி கிமுன்னு என்ன அதானது கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்து பிறப்பதற்கு பின். அப்போ அல்லாஹு தாலா குழந்தை பெற்ற நாள் என்று அவங்க கொண்டாடுறது எது? முதல் நாளை தான். இதில் யாருக்காவது சந்தேகம் இருக்கா கிறிஸ்தவத்தை பற்றி நான் ஸ்பெஷல் முடிச்சுக்கிறேன், எனக்கு அதில் டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை, அதுதான் அதில் வந்து அவங்களுக்குள்ள முரண்பாடிக்கலாம். இந்த நாளில் பிறந்தாரா இல்லையா, இல்லை டிசம்பரில் தான் அது, இல்லை டிசம்பரே இல்லை மார்ச்சில் தான் அப்படின்னு கருத்து முரண்பாடிக்கலாம். இல்லை அவர் குளிர்காலத்திலே பிறக்கல, சூட்டு காலத்தில் தான் என்ன செஞ்சார் பிறந்தார், எனவே டிசம்பர் சான்ஸே இல்லை, இது வேறு. ஆனால் இது கொண்டாடப்படுறது எதுக்காக வேண்டி? அதுக்குத்தான். அப்போ நாங்கள் அதில் போய் என்ன உங்களுக்கு Happy New Year வாழ்த்தினால் அர்த்தம் என்ன? நாங்கள் அதை வாழ்த்துறோம். அல்லாஹு தாலா சொல்கிற வானம் பூமி வெடித்து சிதற பார்க்கிறது. அனித்தாவு லிர் ரஹ்மானி வலதன், அல்லாஹுக்கு ஒரு குழந்தை இருப்பதாக சொல்வதனால் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்கான லிர் ரஹ்மானி வலத், அல்லாஹுக்கு குழந்தை இருந்தால் ஃபஅன அவ்வலுல் ஆபிதீன், நான் தான் முதலாக வணங்கிப்பேன், நான் தான் முதலாவது வணங்கி, முஸ்லிம் சமுதாயம் முதலாக வணங்கி இருக்கும். அப்படி ஒன்று இருந்து அல்லாஹு தாலா சொல்லி இருந்தான்டா. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல சொல்ல சொல்லி அப்படி அப்படி இல்லை. குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த சூரத்தை விரும்பக்கூடிய யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, அது விஷ் பண்ண மாட்டாங்க. அதுக்காக வேண்டிய நாங்கள் கிறிஸ்தவர்களோட பகமை அவருடைய மனிதாபிமானமெல்லாம் இல்லாமல் நடக்கிறோம்னு அர்த்தம் அல்ல. அவர்களது கொண்டாட்டம் அவர்கள் கொண்டாடணும், எங்களது கொண்டாட்டத்தை எங்களது நாங்கள் கொண்டாடணுன்றதுக்காக வேண்டி தான் முஸ்லீம் கிறிஸ்தவம் இருக்கிறோம். ரெண்டு பேரும் ரெண்டையும் கொண்டாடினாலும் பேரை மாற்றி போட்டு கலந்துட்டு போகிறது தானே, என்ன பிரச்சனை இது? பிழை என்பதனால தான் ரெண்டு பேரும் வேறு அனுப்ப இருக்கிறோம், இல்லைன்னா சேர்ந்துட்டு போயிடுறது. எனவே இதை விஷ் பண்றது என்றது மார்க்க ரீதியாக தவறு. இதில் எந்த விதமான வன்முறையும் இல்லை, தீவிரவாதமும் இல்லை. ஒரு கொள்கையை ஒருவன் பின்பற்றுவதற்கு முழு உரிமையும் உண்டு. எனக்கு அது பிழைன்னு நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை உண்டு. நான் இதை தான் சரி காண்றேன், நீ என்னத்தை பிழை காண்ற, நீ அதை சரி காண்ற, இவ்வளவுதான். எனவே இதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். நம்ம கூடாது அந்த அவர்கள் அதில் செஞ்சு தரக்கூடிய உணவுகள் எங்களுக்கு தாரதே அந்த நாளை கொண்டாடுவதற்காகத்தான், அந்த நாளை கொண்டாடுவதற்காகத்தான் அவர்கள் எங்களிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். அதனால அது அவர்கள்ட்ட நம்ம சொல்லணும், முஸ்லிம் சமுதாயத்துடைய பழக்கமாக சொல்லணும், நீ எந்த சாப்பாடு தந்தாலும் நான் சாப்பிடுவேன், நீனும் என்னோட ஒரு மனிதாபிமானத்தோடு உள்ளவன் தான். நான் இருந்தால் நீ சாப்பிடுவ, நீ எதை இருந்தாலும் நான் சாப்பிடுவேன், எனக்கு அது பிரச்சனையே இல்லை. எனக்கு பிரச்சனை இன்றைக்கு என்னண்டா, இது நான் ஏற்றுக்கொள்கிற கொள்கை அல்ல, நீ அந்த நாளில் எனக்கு தாராய், அதனால தான் எனக்கு என்ன அதை ஏற்றுக்கொள்ள முடியாம. நீ மற்ற நாளில் எந்த சாப்பாடும் தான், ஏன் இன்றைக்கே நாங்கள் ரெண்டு பேரும் போகிற ஹோட்டலில் தின்னுட்டு போவோம், எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நீ இப்படி தாரது எனக்கு என்ன சிக்கல்? இதை சொல்றதுக்கு சங்கடத்தால் ஹலாலாக்கி விடுறாங்க. இதை சொல்றது சங்கடம். அதனால ஒரு பெரிய சுத்தி வந்து ஆய்வெல்லாம் செஞ்சு அப்படி செஞ்சு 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 நாலு பக்கத்துக்கு போகிறோம். எனவே கூடும், எனவே கூடும். அது என்ன எனவே கூடும்? எப்படி கூடும்? அது எந்த வகையில் அது கூடும்? இதுதான் மிக முக்கியமான விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியை வளருங்கள் என்று ஹதீஸ்ல சொல்லுவாங்க. ஆய்வு செஞ்சு வளர்க்க தேவையில்லைன்னு முடிப்பாங்க. அது எப்படி ஆய்வு வந்து நடக்குதுன்னு விளங்கல. இடையில கரண்டை கீழ் அணிய வேண்டாம்னு ஹதீஸ் வரும். ஆய்வு செஞ்சு முடிவு அணியலாம் அப்படி என்று. ஒட்டு முடி வைக்க வேண்டாம்னு ஹதீஸ் நேரம் வரும். ஆய்விட முடிவு வைக்கலாம் அப்படின்னா மக்கள் எல்லோரையும் சிந்தனையை எதுல சாத்தி விடுறோம்? ஹதீஸ் நேரடியா வந்தாலும் அவர் மாத்தி சொல்லுவாரே, அவரை தான் நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அவருக்கு தான் அறிவு ஞானம் அதிகம். அந்த மாதிரி சில விஷயங்கள் உண்டு, இல்லாமல் இல்லை. ஆனா அதுக்கு நேரடியாக ஹதீஸ் வராது, நேரடியாக குர்ஆன் வசனம் வராது. விளங்கிட்டா? எனவே இது வந்து மார்க்க ரீதியாக இந்த விஷ் பண்றது, இந்த விஷயத்தை விஷ் பண்றது என்றது ஒரு பிழையான. பொதுவாக விஷ் பண்றன்ற சிஸ்டம் வந்து இஸ்லாத்துல இல்லை, துஆ தான் இருக்குது. இஸ்லாத்துல இருக்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா என்ன துஆ. எந்த ஒரு மனிதனுக்கும் குழந்தை பிறக்குது, திருமணம் நடக்குது, திருமணம் நடக்கிறதுல நாங்கள் என்னது உங்களோட சந்தோஷமான திருமண வாழ்க்கை அப்படின்ற சொல்றோம். பாரக்கல்லாஹு லக் வபாரக அலைக் வஜமஅ பைனகுமா ஃபீ கைர், அதைத்தானே சொல்றோம். யாருக்காவது குழந்தை உண்டாருன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பாரக்கல்லாஹு ஃபீ காபிரி லைலத்துக்குமா, நேற்றிரவு உங்களது சந்திப்பில் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்னாங்க. இப்படித்தான் நாங்கள் துஆக்களை ஹதீஸ்களில் குர்ஆன் வசனம் பார்க்கிறோமே தவிர வாழ்த்து அப்படின்றது என்னது, அது என்ன விஷயம் என்னன்னு விளங்கல. வாழ்த்துகிறோம், என்னத்தை வாழ்த்துறீங்க, அதை என்ன வாழ்த்து, என்ன நடக்க போகுது அவனுக்கு? ஒன்றும் இல்லை. அப்ப ஹதீஸ்ல வர துஆ அவனுக்காக துஆ, மார்க்க ரீதியாக அதுல எதுவும் இல்லை மார்க்க ரீதியாக. எனவே இந்த பிரச்சனை வந்து மார்க்கம் தடை செய்த உண்டு. சில ரேர் கேசஸ் இருக்கலாம். ஒரு மனிதர் அவர் அந்த இடத்துல விஷ் பண்ணலை என்றால், அவர் சாப்பிடலை என்றால், அவருடைய உயிருக்கு, அவருடைய இருப்புக்கு, அவரது பிரச்சனைகளுக்கு பாதிப்பாங்க. இது கூடும் கூடாதுன்ற பிரச்சனை இல்லை, நிர்பந்தம். அவருடைய நிர்பந்தம் அது அவருக்கு தெரியும், அது அவருக்கும் அல்லாவுக்கும் இடையில தெரியும், அதை அவர் முடிவெடுக்கணும். இந்த இடத்துல நான் உண்மையிலேயே நிர்பந்திக்கப்படுகிறேனா இல்லையான்னு யார் முடிவெடுக்கணும்? அவர் முடிவெடுக்கணும். உதாரணமா அதே கிறிஸ்தவ சகோதரர் நம்மளுக்கு கடன் தர வேண்டிய 5 லட்சம், அவருக்கும் சேர்த்து விஷ் பண்ணுவோமான்னு பார்க்கணும். அவர் வாரார் அன்றைக்கு, உங்களுக்கு நான் உங்களுக்கு என்னது விஷ் பண்றேன், விஷ் பண்ணுவோம், 5 லட்சம் தர வைக்கிறாரு. விஷிங் ஆகுது, அடுத்தது அவனுக்கு குழம்பு நிப்பமா இல்லையே, பணம் 5 லட்சம் தர வைக்கவன் தீனண்ட சுட்டி பிரச்சனை விஷ் பண்ணிட்டு போற நிர்பந்தம். எனவே எங்களை எந்த அளவுல நிர்பந்தம் என்றதை நம்ம என்ன செய்யணும், அதில் பார்க்கணும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சில வேளை இது போன்ற விஷயங்களை எங்களோட உள்ளத்துல அந்த நம்பிக்கையில நாங்க அவங்களுக்கு அந்த பிறந்ததுக்காக வேண்டியெல்லாம் வாழ்த்தல, ஒரு புது வருஷத்துக்காக நம்ம வாழ்த்துறோம். ஆனால் கொள்கை அதுதான், கொள்கை என்ன அதுதான், அதுக்காக வேண்டிதான் அந்த வாழ்த்து நடக்குது. இதன் காரணமா போய் நம்ம வாழ்த்தி நம்ம எப்படி இருக்கும்? ஹஸ்பண்டை போய் சொல்றோம், மனைவி தவறான முறையில் குழந்தை பெற்றிக்கிறா, உங்களோட நியூ பேபிக்கு பெஸ்ட் விஷ் என்ன எப்படி இருக்கும் அவருக்கு? மனைவி தவறான முறையில் குழந்தை பெற்றிக்கிறா, தவறான உறவுல அவருக்கு வாழ்த்தினா எப்படி இருக்கும்? நமக்கு வாழ்த்தினா எப்படி இருக்கும்? அதானே செய்யறோம். இப்ப மனுஷனுக்கு சொன்னா எவ்வளவு பாரமாய்க்காது. இறைவன் இல்லை என்றான், அதை நம்ம வாழ்த்தினோம்டா இறைவனுடைய கோபம் அந்த வருஷத்துடைய பரக்கத்தை எப்படி இருக்குன்னு இருக்கு. நாளைக்கு நமக்கு அதெல்லாம் தலா அப்படி ஒரு முத்திரையோட குத்திட்டான்டா. நான் அதை விவரமா சொல்றதுக்கான காரணம், மக்கள் வந்து இதுல வந்து இயல்பாக யோசிக்க முடிஞ்ச ஒரு விஷயம் இது. எப்படி நம்ம யோசிக்கிறது? இதை யோசிங்களே, தவறான முறையில் இப்படி ஒன்று சொன்னா நம்ம என்ன கிடைக்கும்? தவறான உறவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த மாதிரி உறவை கற்பிச்சுக்கிறாங்க, கற்பிச்சு அந்த குழந்தையை பிறப்பிச்சுக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய ஒரு செய்திக்கு நாங்க வாழ்த்துவோம் என்றால் பிழையும் பிழை. நிர்பந்தமான சூழ்நிலை, அது அவர் அவங்களோட பிரச்சனையில் உள்ள தனி, அது தனியான சப்ஜெக்ட். அது கூடுமா கூடாதான்ற, அது கூடாது, அதை உண்ணவும் கூடாது.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.